நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் ஏறக்குறைய 3 தலைமுறைகளுக்கு மேலாக பல முன்னணி நடிகர்களுடன் நடித்தது மட்டுமல்லாமல் திரையுலகில் தனக்கென்று தனி அடையாளத்தை பதித்தவர் தான் நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி அவர்கள். எம்ஜிஆர், சிவாஜி தொடங்கி ரஜினி, கமல், அஜித், விஜய் மட்டுமின்றி பல இளம் நடிகர்களோடு வெண்ணிற ஆடை மூர்த்தி அவர்கள் நடித்திருக்கிறார். சொல்ல போனால் இவர்களுடன் நடிக்காத முன்னணி நடிகர்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகும். அதிலும் அந்த காலத்தில் காமெடி நடிகராக வலம் வந்து பல திரைப்படங்களில் வில்லனாகவும் இவர் அசத்தியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வெண்ணிற ஆடை மூர்த்தி பேசும் வசனங்கள் அதிகமாக இரட்டை அர்த்தம் கொண்டதாக இருக்கும். ஆனாலும் இதையும் அதிகமான ரசிகர்கள் ரசிக்கத்தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு தன்னுடைய வசனத்தையும் காமெடியோடு சேர்த்து கலக்கி பலரையும் கவர வைத்தவர் தான் வெண்ணிற ஆடை மூர்த்தி. இந்நிலையில் வெண்ணிற ஆடை மூர்த்தியுடைய மனைவியும் பிரபல நடிகைதான் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தியின் மனைவி பிரபல நடிகை மணிமாலா அவர்கள் தான். நடிகை மணிபாலா நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான அன்புள்ள ரஜினிகாந்த் மற்றும் நடிகை சுஹாசினி நடித்து சிந்து பைரவி உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறாராம். தற்போது நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தியுடைய மனைவி புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் பல தலைமுறைகளை கடந்து இன்றும் மக்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தியுடைய மனைவியா இவங்க அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடுவாங்க.